வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
திருமலையில் அடக்குமுறைக்கு மத்தியில் காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் போராட்டம். ஸ்ரீலங்கா காவல்துறை அடாவடி. ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்களின் வாக்குகளை ஒருமித்து பயன்படுத்துமாறு அஜித் தோவல் யோசனை. தமிழ் கட்சிகளுக்கு வாக்களிப்பு குறித்து ஆலோசனை வழங்கவும் மறுப்பு. தேர்தல் பாதுகாப்பு கடமைகளுக்கென ஐம்பத்து நான்காயிரம் காவல்துறையினர். சட்டவிரோத பதாதைகளை அகற்றவும் நடவடிக்கை. முன்னாள் சபாநாயகர் தனபாலை முதலமைச்சராக நியமிக்க பட்டியலின உறுப்பினர்கள் எதிர்ப்பு. சசிகலாவின் சகோதரன் திவாகரன் தெரிவிப்பு. ரஷ்ய தாக்குதலின் பின்னணியில் அழிக்கப்பட்ட உக்ரைன் போர் விமானம். தலை சிறந்த விமானியும் பலி.
இனி விரிவான செய்திகள். சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு திருகோணமலையில் இடம்பெற்ற கவனீர்ப்பு போராட்டத்தினை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தடுத்து நிறுத்த முற்பட்ட நிலையில் பதற்ற நிலை ஏற்பட்டிருந்தது. நீதிமன்ற தடை உத்தரவினை மீறி போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் காவல்துறையினர் அதனை தடுத்து நிறுத்த முற்பட்டிருந்தனர். இதன்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட காலை முகத்திடல் போராட்டக்காரர் ரஜீவ்காந்த் ராஜ்குமார் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களினால் போராட்டங்கள் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தன. இதற்கமைய கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களினால் திருகோணமலையில் கவனஈர்ப்பு போராட்டம் நடத்த ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இதனையடுத்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் போராட்டத்திற்கு திருகோணமலை மாவட்ட தலைமையக காவல்துறையினரால் நீதிமன்றில் தடை உத்தரவு பெற்றுக் கொள்ளப்பட்டிருந்தது. எனினும் தடை உத்தரவினை மீறி ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதற்காக மட்டக்களப்பிலிருந்து சென்ற காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் சென்ற பேருந்தை வெருகல் பகுதியில் காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி திருகோணமலைக்கு செல்ல முடியாதென தெரிவித்து அச்சுறுத்தியிருந்தனர். காணாமல் ஆக்கப்பட்டோர் உறவுகளின் உறவினர்கள் காவல்துறையினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் திருகோணமலைக்கு செல்வதற்கு காவல்துறையினர் அனுமதி வழங்கியிருந்தனர். இதனையடுத்து காவல்துறையினரின் தடைகளை தாண்டி திருகோணமலை கடற்கரைக்கு முன்னால் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களினால் ஆர்ப்பாட்ட பேரணி முன்னெடுக்கப்பட்டது. காவல்துறையினரின் அராஜகம் ஒழிக்கப்பட வேண்டும், காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி வேண்டும் ஆகிய கோஷங்களை எழுப்பி மக்கள் பேரணியில் கலந்து கொண்டிருந்தனர்.
காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் பேரணியை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் சிறிது நேரம் பதற்றமான சூழல் ஏற்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து திருகோணமலை கடற்கரைக்கு முன்னால் மக்கள் ஒன்று கூடி தீச்சட்டிகளை ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அத்துடன் போராட்டத்தில் கலந்து கொண்ட திருகோணமலை துறைமுக காவல்துறையினரால் சமூக செயற்பாட்டாளர் ராஜீவ்காந்த் ராஜ்குமார் கைது செய்யப்பட்ட நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ச குகதாசனின் தலையீட்டால் விடுதலை செய்யப்பட்டுள்ளார்.
இதேவேளை சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் தினமான இன்று வடக்கு மாகாணத்தின் பல்வேறு பகுதிகளில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் நீதி கோரி போராட்டங்கள் நடாத்தப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் வவுனியா ஆகிய மாவட்டங்களில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் போராட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
யாழ்ப்பாணத்தின் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் பேரணி முன்னெடுக்கப்பட்டது. பேரணியில் கலந்து கொண்ட தாய்மார்கள் கையில் தீச்சட்டியை ஏந்தியவாறும் தலையில் சிவப்பு நிற பட்டியை அணிந்தவாறும் பேரணியில் ஈடுபட்டனர். யாழ்ப்பாணம் ஆரியகுளம் சந்தியில் காலை பதினோரு மணியளவில் ஆரம்பமான பேரணி பருத்தித்துறை வீதி, வைத்தியசாலை வீதி, காங்கேசந்துறை வீதி ஊடாக முனியப்பர் கோவிலை சென்று கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். பேரணியில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள், குடிசார் சமூகத்தினர், அரசியல்வாதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
முன்னூறுக்கும் மேற்பட்ட தாய் தந்தையரை நாங்கள் இழந்திருக்கின்றோம். வீதியிலே போராடி கொண்டிருக்கும் தாய் தகப்பன். நாங்கள் இந்த உள்நாட்டு பொறிமுறையில எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லை என்றதால வந்து சர்வதேச விசாரணை வேணுமென்று தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுக்கும் வேளையில வந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை இல்லாமல் செய்வதற்கான நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக தெரிய எங்களுக்கு அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் ஒன்றுதான் அந்த ஓஎம்பி அலுவலகம் என்று சொல்றது. ஓஎம்பி அலுவலகத்தால் வந்து எங்கள் மக்களையும் உம்மையும் மிரட்டி அடித்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஓஎம்பியில பதிவுகள் செய்தால் தான் நீங்கள் போராடலாம், இல்லாட்டி உங்களுக்கான ஏதாவது ஒரு தீர்வுகள் தருவோம் என்று சொல்லி. ஆனால் அதில் நாங்கள் நம்பிக்கை இல்லாட்டி சர்வதேச விசாரணை குற்றம் புரிந்தவர்களிடம் நாங்கள் குற்றவாளி கூண்டில் ஏற்ற சொன்னால் ஒருபோதும் குற்றம் புரிந்த நாட்டிலே குற்றவாளிகளை கூண்டில் ஏற்ற மாட்டார்கள். அந்த வகையில வந்து எங்களுக்கு உள்நாட்டு பொறிமுறை தேவையில்லை, சர்வதேச பொறிமுறை தான் எங்களுக்கு வேணுமிட்டு இதுக்காக வந்து பல சர்வதேசங்கள்ல இருந்தும் எங்களுக்கு அழுத்தங்கள் கொடுக்கறதுக்கு இலங்கை அரசு தூண்டுகோள் கொடுத்து அவர்கள் ஊடாகவும் எங்களுக்கு பல அழுத்தங்களை தந்து கொண்டிருக்கின்றார்கள் உள்நாட்டு பொறிமுறைக்கு போக சொல்லி.
கிளிநொச்சியில் சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு இன்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. கிளிநொச்சி கந்தசுவாமி கோவில் முன்றலில் இன்று காலை பத்து மணிக்கு ஆரம்பமாகிய போராட்டம் கிளிநொச்சி டிப்போ சந்திக்கு அருகிலுள்ள மீனாட்சி அம்மன் கோவிலில் நிறைவு பெற்றுள்ளது. இதன்போது காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் சிதறு தேங்காய் உடைத்து தமது பிரார்த்தனைகளை நிறைவேற்றியுள்ளனர். அரசியல் பிரமுகர்கள் மற்றும் குடிசார் அமைப்புகள், வர்த்தக சமூகத்தினர் மற்றும் பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், மதகுருமார்கள் என பலரும் கலந்து கொண்டு உணர்வு பூர்வமாக தமது ஆதரவை வழங்கியிருந்தனர். சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினமான இன்றைய தினம் தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்டோரின் சங்கத்தினரால் ஆர்ப்பாட்டம் ஒன்று வவுனியாவில் முன்னெடுக்கப்பட்டது. வவுனியா தபால் திணைக்களத்தின் அருகில் இரண்டாயிரத்தி எழுநூற்று ஐம்பதாவது நாளாக காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளால் சுழற்சி முறை போராட்டத்தில் ஈடுபடும் கொட்டகைக்கு முன்பாக இந்த போராட்டம் இடம்பெற்றது.
ரெண்டாயிரத்தி எட்டு ஆறாம் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி நாங்கள் இதுவரை தேடுறோம்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் அனைவரும் ஒற்றுமையாக ஒருமித்து நின்று தமிழ் மக்களின் வாக்குகளை சிறந்த முறையில் பயன்படுத்த வேண்டும் என இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் தேசிய தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது குறித்து எந்தவொரு கருத்துக்களையும் அவர் வெளியிடவில்லை.
இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலுக்கும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கும் இடையில் நேற்று மாலை சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது தமிழ் பொது வேட்பாளர் விவகாரம், தேர்தல் புறக்கணிப்பு உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டன. அதேபோன்று ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் கொள்கை குறித்தும், தேர்தலில் தமிழ் மக்கள் சார்பில் பொது வேட்பாளர் ஒருவர் களமிறக்கப்பட்ட தீர்மானம் குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதன்போது கருத்து வெளியிட்ட இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவல், ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது குறித்து தான் எதனையும் கூறப்போவதில்லை என கூறியுள்ளார். எனினும் அனைவரும் ஒற்றுமையாக ஒருமித்து நின்று தமிழ் மக்களின் வாக்குகளை பயன்படுத்த வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார்.
தேர்தலில் அளிக்கப்படும் வாக்குகள் ஜனநாயகத்தில் எவ்வாறு தாக்கம் செலுத்தும் என்பது குறித்து சிந்தித்து செயலாற்ற வேண்டுமென்றும் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் கடந்த எழுபத்தி ஐந்து வருட கால அனுபவத்தில் தமிழ் மக்களால் ஒற்றையாட்சியின் கீழ் வாழ முடியாது என்பதை தாம் புரிந்து கொண்டிருப்பதாகவும் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் முழுமையாக தோல்வி அடைந்திருப்பதன் காரணமாக தமிழ் மக்களால் முன்னோக்கி செல்ல முடியாது எனவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் அஜித் தோவலிடம் எடுத்துரைத்துள்ளார். இதனால் பதிமூன்றாவது திருத்தத்தையும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஒற்றையாட்சி முறைமையை உள்ளடக்கி தயாரிக்கப்பட்ட புதிய அரசமைப்பு வரைவையும் தாம் நிராகரிப்பதாக தெரிவித்த செல்வராசா கஜேந்திரன் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தமிழர்களுக்கான சுய நிர்ணய உரிமையுடன் கூடிய சமஷ்டி முறைமையை வென்றெடுப்பதற்கு இந்தியா உதவ வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.
இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்களை சந்தித்து பேச்சு நடத்தியுள்ளார். அதே நேரம் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோரையும் சந்தித்துள்ளார்.
இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலுக்கும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகியோருக்கும் இடையிலான சந்திப்பு இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பு தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இந்த நிகழ்வில் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியும் தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகருமான சாகல ரட்நாயக்கவும் கலந்து கொண்டார். இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதால் பரஸ்பர நன்மைக்காக இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்த வேண்டுமென இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் தெரிவித்துள்ளார். அஜித் தோவல் ஸ்ரீலங்கா பிரதமர் அலுவலகத்தில் பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவை சந்தித்த போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையுடனான ஒத்துழைப்பை மேலும் விரிவுபடுத்த இந்தியா விரும்புவதாகவும் முன்னுரிமை நலன்கள் குறித்து பிரதமரின் கருத்துக்களை கேட்டறிந்ததாகவும் அஜித் தோவல் தெரிவித்தார். பாரிய அளவிலான மற்றும் சிறிய அளவிலான மாற்று எரிசக்தி திட்டங்களுக்கு இந்தியா ஆதரவு அளித்ததற்கு பிரதமர் நன்றியும் தெரிவித்தார். அத்துடன் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலை கிழக்கு மாகாண ஆளுநரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவருமான செந்தில் தொண்டமான் தலைமையிலான குழுவினர் சந்தித்துள்ளனர். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் அமைச்சருமான ஜீவன் தொண்டமான், நாடாளுமன்ற உறுப்பினர் மருதபாண்டி ராமேஸ்வரன், கல்வி ராஜாங்க அமைச்சர் அரவிந்தகுமார், தொழில் ராஜாங்க அமைச்சர் வடிவேல் சுரேஷ் ஆகியோர் மரியாதை நிமித்தமாக அஜித் தோவலை கொழும்பில் சந்தித்து கலந்துரையாடினர். இதன்போது இலங்கை மற்றும் இந்தியாவிற்கும் இடையிலான உறவை வலுப்படுத்துதல் மற்றும் சமூக பொருளாதார விடயங்களை மேம்படுத்துவது குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. மேலும் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலுக்கு ஆளுநர் செந்தில் தொண்டமானால் நினைவுச் சின்னம் ஒன்றும் வழங்கி வைக்கப்பட்டது.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் பாதுகாப்பு கடமைகளுக்காக ஐம்பத்தி நான்காயிரம் காவல்துறையினர் கடமைகளில் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறை திணைக்களம் அறிவித்துள்ளது. வாக்கெடுப்பு நிலையங்கள் உள்ளிட்ட பல பகுதிகளிலும் இவர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்படவுள்ளனர்.
இலங்கையில் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதற்கமைய வாக்கெடுப்பு நிலையங்கள், வாக்கெண்ணும் நிலையங்களை நிர்வகித்தல், வாக்குப்பட்டிகள் கொண்டு செல்லப்படுவதை கண்காணித்தல், அசம்பாவிதங்கள் ஏற்பட்டால் அவற்றை தீர்ப்பது, அசம்பாவிதங்களின்றி தேர்தல் நடைபெறுவதை உறுதி செய்தல் போன்ற பணிகளுக்காக ஐம்பத்தி நான்காயிரம் காவல்துறையினர் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். இலங்கை முழுவதிலும் உள்ள பதிமூவாயிரம் வாக்கெடுப்பு நிலையங்களிலும் நாற்பத்தி ஐந்து வாக்கு எண்ணும் நிலையங்களிலும் காவல்துறையினர் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் அசங்க கரவிட்ட தெரிவித்துள்ளார். மேலும் தேர்தல் காலத்தில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கும் வகையில் காவல்துறையினர் சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட மூவாயிரத்து இருநூறு வாகனங்கள் பயன்படுத்தப்பட உள்ளன. சட்டவிரோதமான முறையில் அமைக்கப்பட்டிருந்த பதாகைகளை நீக்குவதற்காக ஆயிரத்து ஐநூறு தொழிலாளர்கள் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதுவரை ஒரு லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி எட்டு சட்டவிரோத சுவரொட்டிகள், பதாகைகள் அகற்றப்பட்டுள்ளதாகவும் அறுபத்தி ஓராயிரத்து அறுபத்தி ரெண்டு சுவரொட்டிகள், ஐநூற்று பன்னிரண்டு பதாகைகள் மற்றும் எழுநூற்று தொன்னூற்று மூன்று பாரிய புகைப்படங்கள் காவல்துறை காவலில் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் ஜனாதிபதி வேட்பாளர்களின் பாதுகாப்பிற்காக இருநூற்று அறுபதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் நியமிக்கப்பட்டுள்ளனர். இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட தேர்தல் பேரணிகள் மற்றும் வாக்குச்சீட்டுகள் அச்சிடப்படும் நிலையங்களின் பாதுகாப்புக்காகவும் காவல்துறையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
வவுனியாவில் குடும்ப பெண் ஒருவரை வாகனத்தில் கடத்திச் சென்ற நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதே நேரம் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட வாகனத்தையும் காவல்துறையினர் மீட்டுள்ளனர்.
வவுனியா கொக்குவெளி அரசடி வீதியில் வசித்து வந்த குடும்ப பெண் ஒருவரை யாழ்ப்பாணத்திலிருந்து வாகனம் ஒன்றில் சென்ற குழுவினர் கடத்திச் சென்றுள்ளனர். பெண்ணின் மாமியார் கடத்திச் சென்றவர்களை விரட்டிய போது அவர் மீதும் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இது தொடர்பாக வவுனியா தலைமை காவல் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினருக்கு செய்த முறைப்பாட்டிற்கமைய விரைந்து செயற்பட்ட காவல்துறையினர் வாகனம் சென்ற பாதையை பின்தொடர்ந்து சென்று பளை பகுதியில் வைத்து மடக்கி பிடித்துள்ளனர். அத்துடன் கடத்தப்பட்ட பெண்ணையும் மீட்டுள்ளனர். இதன்போது கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட வாகனம் காவல்துறையினரால் மீட்கப்பட்டதுடன் நான்கு இளைஞர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம், மணியந்தோட்டம், இருபாலை, சுன்னாகம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த நான்கு இளைஞர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளின் பின்னர் குறித்த நான்கு பேரையும் நீதிமன்றில் முற்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
தமிழர் விடுதலை கூட்டணியின் தலைவர் என தன்னை அடையாளப்படுத்தி அருண்மொழிவர்மன் அருண் தம்பிமுத்து ஊடக சந்திப்பு மற்றும் அறிக்கைகளை விடுவது நீதிமன்றத்தை அவமதிக்கும் செயல் என தமிழர் விடுதலை கூட்டணியின் மத்திய குழு உறுப்பினர் சூரிய பிரதீபா சூரியமூர்த்தி தெரிவித்துள்ளார். அதே நேரம் தமிழ் மக்கள் அனைவரும் இணைந்து தமிழ் பொது வேட்பாளரை ஜனாதிபதி தேர்தலில் நிறுத்தியுள்ளமை மிகப்பெரிய வெற்றி எனவும் விரைவில் சிறந்த முடிவை எடுக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழர் விடுதலை கூட்டணியின் உறுப்பினர்கள் அல்லது மத்திய குழு உறுப்பினர்கள் என்று ஒரு புதிய நிர்வாகத்தினர் தங்களை தாங்களே தெரிவு செய்து கொண்டு கட்சியில் உட்புக எண்ணி அவர்கள் சில செயற்பாடுகளில் இறங்கிய போது அவர்களுக்கு எதிராக நாங்கள் வழக்கு தொடுத்திருக்கின்றோம். அந்த வழக்கு தொடுத்திருக்கின்றவரில் ஒருவரான திரு அருண்மொழிவர்மன் அருண் தம்பிமுத்து அவர்கள் சமீப சமீப காலமாக சில பத்திரிகையாளர் மீட்டிங்கையோ அல்லது ஒரு சில சந்திப்புகளையோ அல்லது அறிக்கைகளையோ விடுகின்ற பொழுது தமிழர் விடுதலை கூட்டணியின் தலைவர் என என தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு சில அறிக்கைகளை விடுவதனை நாங்கள் தமிழர் விடுதலை கூட்டணியின் அங்கீகரிக்கப்பட்ட மத்திய குழு உறுப்பினர்களும் ஏனைய உறுப்பினர்களும் அவதானித்து வருகின்ற வந்த ஒரு நிலையில் கட்சியினுடைய தீர்மானமாக நாங்கள் எடுத்து இன்று இந்த பத்திரிகையாளர் அதாவது இந்த பிரஸ் மீட்டில் வந்து நான் கண்டாயம் சொல்லணும் என்று முன் வந்திருக்கிறோம். ஏனென்றால் அருண் தம்பிமுத்து அவர்கள் தன்னுடைய தனிப்பட்ட கருத்தாக எதனையும் தெரிவிக்கலாமே அன்றி எங்கும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் தமிழர் விடுதலை கூட்டணியின் தலைவர் என்று தன்னை அடையாளப்படுத்தி எங்குமே அவர் எந்த ஒரு அறிக்கையும் விடுவதற்கான அனுமதி இல்லை. அவ்வாறு அவர் செய்வது நீதிமன்றத்தினை அவம அவமதிப்பதற்கான ஒரு செயற்பாடாகத்தான் இங்கே பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே கட்சி வந்து இவர்களுடைய நியமனங்கள் பிழை என்று சொல்லி வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த நான்கு மாதங்களாக வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் அவ்வாறாக அவர் அந்த பெயரை பாவிப்பது மிக தவறானதாகும். எனவே இதனை நாங்கள் ஏனைய கட்சிகளின் தலைவர்களுக்கும் கட்சி கட்சியினுடைய மேன்மை தங்கிய உறுப்பினர்களுக்கும் அதே போன்று உயர்ஸ்தானிகர்கள், பத்திரிகையாளர்கள் போன்ற அனைவருக்கும் இதனை நாங்கள் கட்டாயம் சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தில் இன்று இந்த விடயத்தினை இங்கே கூற வேண்டும் என்று எங்களுடைய மத்திய குழு தீர்மானித்ததற்கு அமைவாக இந்த தகவலை இன்று நான் இங்கே வெளியிடுகின்றேன். தமிழர்கள் அனைவரும் ஒற்றுமையாக ஒரே தலைப்பு தலைமையின் கீழ் செயற்பட முன்வந்திருப்பதே எங்களுக்கு கிடைத்த மாபெரும் ஒரு வெற்றியாகும். எனவே இந்த பொது வேட்பாளர் என்கின்ற இந்த ஒரு பேரின் பின்னால் தமிழர் அனைவரும் ஒன்றாக நிற்பது மிக மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயம். எனவே நானும் அதனை ஆதரிக்கின்றேன்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
திருமலையில் அடக்குமுறைக்கு மத்தியில் காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் போராட்டம். ஸ்ரீலங்கா காவல்துறை அடாவடி. ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்களின் வாக்குகளை ஒருமித்து பயன்படுத்துமாறு அஜித் தோவல் யோசனை. தமிழ் கட்சிகளுக்கு வாக்களிப்பு குறித்து ஆலோசனை வழங்கவும் மறுப்பு. தேர்தல் பாதுகாப்பு கடமைகளுக்கென ஐம்பத்து நான்காயிரம் காவல்துறையினர். சட்டவிரோத பதாதைகளை அகற்றவும் நடவடிக்கை. முன்னாள் சபாநாயகர் தனபாலை முதலமைச்சராக நியமிக்க பட்டியலின உறுப்பினர்கள் எதிர்ப்பு. சசிகலாவின் சகோதரன் திவாகரன் தெரிவிப்பு. ரஷ்ய தாக்குதலின் பின்னணியில் அழிக்கப்பட்ட உக்ரைன் போர் விமானம். தலை சிறந்த விமானியும் பலி.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.